சொன்ன தூரம் போயிடலாம். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்றிய அரசில் பாஜக இருப்பதால் தமிழக பாஜகவில் சமூக விரோத சக்திகளுக்கு அதிக அளவில் புகலிடம் அளித்திருப்பதாக கடுமையான குற்றச்சாட்டு எழுந்துள்ளன. இந்த நிலையில் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்துகிற வகையில் சென்னை விமான நிலையத்தில் குறிப்பாக இரண்டு மாதங்கள் நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புடைய இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் கடத்தலில் யூடியூபர் மற்றும் பாஜக பிரமுகர் உட்பட ஒன்பது பேரை கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சென்னை விமான நிலையத்தில் சமீப காலமாக தங்கம் கடத்தப்படும் கடத்தப்படும் செயல்கள் மிக அதிக அளவில் நடைபெற்று வருவதாகவும், சென்னை சர்வதேச விமான நிலைய புறப்பாடு பகுதியில் பரிசு பொருட்கள் மற்றும் பொம்மைகள் விற்பனை செய்யும் கடையை கைது செய்ய கைது செய்ய குறிப்பாக கைது செய்யப்பட்டுள்ள யூடியூபர் சபீர் அலி மற்றும் பிருத்திவி ஆகியோர் இணைந்து கடந்த இரண்டு மாதங்களாக நடத்தி வருகின்றன. பல லட்சம் ரூபாய் முதலீடு செய்து இந்திய விமான நிலைய ஆணையத்தின் அனுமதியை பாஜகவின் தொடர்பின் காரணமாக பெற்று அதில் ஏழு பேரை பணிக்கு அமர்த்தி அவர்களுக்கு விமான நிலையத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று வருவதற்கான சிறப்பு அனுமதியுடன் பிசிஏஎஸ் பாஸ்கள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வெளிநாடுகளில் இருந்து வரும் டிரான்சிட் பயணிகள் சில கடத்தி கொண்டு வரும் தங்கத்தை விமான நிலைய பாதுகாப்பு பகுதியில் உள்ள கழிவறையில் மறைத்து வைத்து விட்டு சபீர் அலிக்கு தகவல் கொடுத்து விட்டு சென்று விடுவார்கள். அப்போது சபீர் அலி தனது கடையில் உள்ள ஊழியர்களை அனுப்பி அந்த தங்கத்தை ஊழியர்களின் உள்ளாடைக்குள் அல்லது உடலின் மேல் பகுதிக்கு மறைத்து வைத்து வெளியில் கொண்டு வந்து கடத்தல் கும்பலிடம் கொடுத்து அனுப்பிவிடுவார்கள். இவ்வாறாக கடந்த இரண்டு மாதங்களாக இந்த கடத்தல் தொழிலில் சென்னை விமான நிலையத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விமான நிலைய தங்க கடத்தலில் சம்பந்தப்பட்ட சபீர் அலி மற்றும் தமிழக பாஜகவில் மாணவர் அணியின் பதவி வகித்து வரும் பிருத்திவி ஆகியோர் பாஜக தலைவர் பிரதமர் மோடி, நிர்மலா சீதாராமன், ஜே பி நட்டா, அண்ணாமலை ஆகியோருடன் இணைந்த எடுத்த போட்ட புகைப்படங்கள் நாளேடுகளில் வெளிவந்துள்ளன. தமிழகத்தில் ஊழலை ஒழிக்க புறப்பட்ட அவதார புருஷாக தம்மை சம்பட்டம் அடித்துக் கொள்ளும் அண்ணாமலை நூத்தி அறுபது கோடி தங்க கடத்தலுக்கு துணை போயிருப்பதற்கு என்ன பதில் கூறப்போகிறார்? இத்தகைய சமூக விரோத கள்ள கடத்தல் பேர்வழிகள் மூலமாக பெற்ற நிதி ஆதாரங்கள் வைத்து தான் தமிழக பாஜக பல்வேறு நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான ரூபாய் செலவிட்டு வருகிறதா என்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. தமிழகத்தில் அரசு பள்ளியில் படிக்கிற ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்து சீரழித்து நீட் தேர்வை நூத்தி தொண்ணூறு நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகால வரலாற்றை பெற்றுள்ள இந்திய தேசிய காங்கிரசும் சமீபத்தில் தொடங்கிய வெற்றி கழகம் எதிர்த்து சொன்னால் அது தமிழகத்துக்கு விரோதமானது என்பதுதான் காரணம். அதனால் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று கோருகிறோம் என ஒரு குறிப்பாக அறிக்கை கூட அண்ணாமலை குறிப்பிட்டிருந்தார், அதையும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தமிழக விரோதியும் தமிழக மாணவர்கள் எதிர்காலத்தை சீர்குலைக்கும் சதிச்செயலுக்கு துணை போகிற அண்ணாமலை தமிழக மக்கள் என்றைக்கும் மன்னிக்க மாட்டார்கள். தமிழகத்தில் பாஜகவை எந்த காலத்திலும் காலூன்ற முடியாது என்ற குறிப்பாக தமிழக மக்கள் புறக்கணித்து ஒதுக்கி வைப்பது உறுதி என்பதையும், மேலும் தங்க கடத்தல் தொடர்பாக இந்த அறிக்கையை குறிப்பாக காங்கிரஸ் தமிழ்நாடு கமிட்டியினுடைய தலைவர் செல்வப்பெருந்தகை அறி- அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.